கிராமங்கள்ல இருந்தவங்க படிக்கிறதுக்கு வந்தாங்க, விவசாயிகள் வேலை தேடி வந்தார்கள். தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய உருமாற்றத்தை அன்றைக்கு சந்தித்தது. அன்றைக்கு ஒரே நேரத்துல ஊருக்கு பஸ் வருது, ஒரே நேரத்துல ஊருக்கு ரோடு வருது, ஒரே நேரத்துல கரண்ட் வருது. ஒரு மின்சாரம் இல்லாத கிராமத்திற்கு மின்சாரம் வருவதென்றால் அது கிடைக்கக்கூடிய உற்சாகமும் தெம்பும் அது திறக்கிற வெளிச்சமும் எவ்வளவு பெரிதாக இருக்குன்றது இந்த நேரத்தில் கற்பனை கூட பண்ண முடியாது. யாரேனும் பீகாருக்கும் ஜார்க்கண்டுக்கும் வட இந்தியாவுக்கு யாரேனும் பயணம் செய்வீர்களே ஆனால் தமிழ்நாடு இன்றைக்கு அடைந்திருக்கக்கூடிய வளர்ச்சியை ஒருபோதும் பழி சொல்ல மாட்டார்கள்.
பேக் வெளியில் கிடந்துச்சுன்னா அடியில் விட்டு வேணா வச்சுக்கோங்க.
ஒரு முறை ஆந்திராவை கடந்து ஒருத்தர் கிராமங்களுக்கு, ஒரு மத்திய பிரதேசத்தின் கிராமத்துக்கோ ஜார்க்கண்டுக்கோ உலகத்தின் 6வது பெரிய நாடுன்னு சொல்ற உத்தரப்பிரதேசத்திற்கோ ஒருவர் போய் விட்டு வந்தாங்கன்னா அவர்களுக்கு தெரியும் தமிழ்நாடு என்ன வளர்ச்சியை அடைந்தது. இன்றைக்கு அந்த வளர்ச்சிக்கு வித்திட்டவர்கள் யார்? இன்னைக்கு இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஜிடிபி இருக்கிற மாநிலம் 5 மாநிலம்னா நம்ம ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் சொல்றதுல டாப் 3ல தமிழ்நாடு. அமார்த்திய சென் போன்றவர்கள், ஜான் ரீஸ் போன்ற உலக நோபல் பரிசு வாங்கின பொருளாதார மேதைகள்.